ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பனோ எதிரியோ நிச்சயமாக என் விமர்சனத்தை தைரியமாகவும் ஆணித்தரமாகவும் முன்வைப்பேன் என்று கூறியவர் அமெரிக்க எழுத்தாளர், இலக்கிய விமர்சகர், கவிஞர் எட்கர் ஆலன் போ. விமர்சனம் இதை எதிர்கொள்ளாத மனிதர்களே இருக்க முடியாது. ஒருவர் செய்யும் வேலையின் மீதோ ஒருவரின் மீதோ போகிற போக்கில் செய்யப்படும் விமர்சனங்கள் என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை பலரும் உணர்வதில்லை. பிறரை குற்றம் சொல்வதையே வேலையாக வைத்திருப்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல தங்களை குறை கூறுகிறார்களே என்று மனதுக்குள் குமைந்து ஒவ்வொரு நாளையும் கழிவிறக்கத்திலேயே கழிப்பவர்களும் இருக்கிறார்கள். ஒருவர் செய்த காரியத்தை குறை கூறுவதற்கு முன்பு அதற்கு தகுதியானவர்தானா நாம் என்று யோசித்து பார்ப்பது நல்லது. அதே போல நம்மை யாராவது விமர்சிக்கிறார்களா, அதில் உண்மை இருந்தால் திருத்திக் கொள்வது நம் வளர்ச்சிக்கு உதவும். தனிப்பட்ட முறையில் நம்மை காயப்படுத்துவது போல் அது இருக்கிறதா, அதை ஒரு காதில் வாங்கி மறு காதில் வெளியே விட்டுவிட்டு நம் வேலையை பார்க்க போய்விட வேண்டும். பிரான்ஸ் ஆதிகாலம் தொட்டே கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தேசம். ஓவியம், இசை, சிற்பம், நடனம் என ஒவ்வொன்றிலும் தனித்துவம் பெறும் நாடு. அங்கு நடந்ததாக சொல்லப்படும் செவிவழி கதை ஒன்று விமர்சனம் குறித்து விலாவரியாக பேசுகிறது. ஒரு மாணவன் அவன் இருந்த சிறு நகரத்திலேயே மிகச்சிறந்த ஓவியரிடம் சேர்ந்தான். பல ஆண்டுகள் அவரிடம் ஓவியம் வரைய கற்றுக்கொண்டான். ஒரு கட்டத்தில் அவன் ஓவியக்கலையை சிறப்பாக கற்றுக்கொண்டதாக உணர்ந்த ஆசிரியர் அவனை அழைத்தார். நான் வச்ச பரீட்சையிலெல்லாம் நீ தேறிட்ட, ஓவியத்துல உனக்குன்னு ஒரு தனி பாணியை உருவாக்கிக்கிட்ட, வரைய வரைய அது இன்னும் செழுமைப்படும், இந்த கலையில நீ முழுமை பெற்றுட்ட, இனி நீயாவே எதையும் வரையலாம் என்றார். மாணவனுக்கு ஆசிரியரின் வார்த்தைகளை கேட்க கேட்க உடல் சிலிர்த்தது. ஆனந்தத்தில் கண்களில் நீர் கசிந்தது. வாத்தியார் பாராட்டு எந்த மாணவனுக்குத்தான் உற்சாகம் தராது? அவருக்கு நன்றி சொன்னான். அவரை வணங்கி விடை பெற்றான். வீட்டுக்கு வந்ததும் தன் திறமையை சோதித்து பார்த்தால் என்னவென்று அவனுக்கு தோன்றியது. அதற்கு தன் சிறு நகரமே போதும் என்று முடிவெடுத்தான். அந்த மாணவன் தன் திறமை அத்தனையும் பயன்படுத்தி அட்டகாசமான ஓவியம் ஒன்றை வரைய நினைத்தான். பார்க்கிறவர்கள் யாரும் ஒரு குறை கூட சொல்லக்கூடாது, அப்படியே கண்களில் ஒற்றிக்கொள்வது போல் அது இருக்க வேண்டும். மனதுக்குள் ஒன்றை வரைந்து பார்த்தான். மூன்று நாட்கள் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் கேன்வாஸில் தன் மனதை இருந்ததை ஓவியமாக வரைந்தான். அது ஒரு அழகான இயற்கை காட்சி. அந்த ஓவியத்தை எடுத்துக்கொண்டான். அந்த சிறு நகரத்தில் நடந்தான். மக்கள் நடமாட்டம் மிகுந்த எல்லோருடைய பார்வையிலும் படும்படியான நார்ச்சந்தையில் ஓரிடத்தில் அந்த ஓவியத்தை வைத்தான். அந்த ஓவியத்துக்கு கீழே ஒரு வாசகத்தை இப்படி எழுதினான். பெரியோர்களே, இந்த ஓவியம் நான் வரைந்தது. நீங்கள் பார்ப்பதற்காக இங்கே வைத்திருக்கிறேன். நான் ஓவியத்துறைக்கு புதியவன். எனவே இந்த ஓவியத்தில் சில தவறுகள் நேர்ந்திருக்கலாம். நான் வரைந்த கோடுகளில் தவறு இருக்கலாம். அப்படி ஏதாவது தவறு என்று உங்கள் கண்ணில் பட்டால் அதில் ஒரு இன்ட்டு மார்க் போட்டு வையுங்கள். நன்றி. அவ்வளவுதான். அந்த இளைஞன் அங்கிருந்து கிளம்பி விட்டான். அன்று மாலை ஓவியம் வைக்கப்பட்டிருந்த இடத்துக்கு வந்தான். அதை பார்த்தவன் அதிர்ந்து போனான். அந்த ஓவியத்தில் ஓரிடம் விடாமல் இன்ட்டு குறியீடுகள். கிட்டத்தட்ட அந்த ஓவியமே தவறு என்பது போல் மக்கள் இன்ட்டு இன்ட்டு என்று அடித்து தள்ளியிருந்தார்கள். சிலர் சில கமெண்ட்டுகளையும் எழுதி வைத்திருந்தார்கள். என் ஓவியத்தில் இத்தனை தவறுகளா? அப்படியானால் இது யாரையும் கவரவே இல்லையா? நான் ஓவியனே இல்லையா? இத்தனை நாட்கள் நான் கற்றுக்கொண்டது அத்தனையும் வீண்தானா? கடவுளே! நொந்து போன அந்த இளைஞன் தன் ஆசிரியரின் வீட்டுக்கு ஓடினான்.
ஆசிரியரின் முன்னால் போய் நின்றான். வெடித்து அழுதான். நடந்ததை சொன்னான். அவன் வரைந்த அழகான ஓவியத்தை மக்கள் எப்படியெல்லாம் தப்பு தப்பு என்று குறிப்போட்டு சிதைத்து வைத்திருந்தார்கள் என்பதை சொன்னான். ஐயா, நான் வரைஞ்சதுல ஒரு வண்ணம் கூட தெரியல. குறுக்கும் நெடுக்குமா தப்பு தப்புன்னு போட்டு நான் வரைஞ்ச ஒரு சின்ன துண்டு கூட அதுல தெரியல. அவன் விம்மியபடி சொன்னான். ஆசிரியர் அவன் சொல்வதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார். நான் ஒன்னுத்துக்கும் உதவாதவன். இதைத்தான் நான் இன்னைக்கு கத்துக்கிட்டேன். நான் ஓவியன் இல்லை. அதை நம்ம ஊர்க்காரங்க அழுத்தமா எனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. என்னை சுத்தமா ஒதுக்கி தள்ளிட்டாங்க. எனக்கு செத்துடலாம் போல இருக்கு. இங்கே பாருப்பா, நீ எவ்வளவு பெரிய ஓவியன். உன்னோட ஓவியம் எப்படி ஒரு குறையும் இல்லாததுன்னு நான் நிரூபிக்கிறேன். என் மேல எனக்கே நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு ஐயா. எனக்கு திறமை இல்லை. இனிமேலும் எனக்கு நம்பிக்கை கொடுக்காதீங்கய்யா. குறுக்க பேசாம நான் சொல்றதை மட்டும் செய். நீ யாருன்னு நான் நிரூபிக்கிறேன். செய்வியா? சொல்லுங்கய்யா. நீ வரைஞ்ச அதே ஓவியத்தை இன்னொரு தடவை வரைஞ்சு எடுத்துட்டு வா போ. மாணவன் ஆசிரியரின் முகத்தை பார்த்தான். அவருடைய கூர்மையான கண்களை அதற்கு மேல் அவனால் எதிர்கொள்ள முடியவில்லை. சரி என்பது போல் தலையை அசைத்தான். வெளியேறினான். அவன் முதலில் வரைந்த ஓவியத்தை பிரதி எடுத்தது போல் இன்னொரு ஓவியத்தை மீண்டும் வரைய ஆரம்பித்தான். மேலும் மூன்று நாட்கள் அச்சு அசலாக அதே போல் வந்திருந்தது ஓவியம். அதை எடுத்துக்கொண்டு ஆசிரியரிடம் வந்தான். அதை காண்பித்தான். அதை உற்று பார்த்த ஆசிரியரின் கண்கள் விரிந்தன. அவனை அழைத்து கொண்டு நகரத்துக்குள் போனார் ஆசிரியர். அவன் முன்பு வைத்த இடத்தை அடையாளம் காட்ட சொல்லி அதே நார்ச்சந்தில் அந்த ஓவியத்தை வைத்தார். அதற்கு கீழே இப்படி எழுதினார். பெரியோர்களே, இந்த ஓவியம் நான் வரைந்தது. நீங்கள் பார்ப்பதற்காக இங்கே வைத்திருக்கிறேன். நான் ஓவியத்துறைக்கு புதியவன். எனவே இந்த ஓவியத்தில் சில தவறுகள் நேர்ந்திருக்கலாம். நான் வரைந்த கோடுகளில் தவறு இருக்கலாம். அப்படி ஏதாவது தவறு என்று உங்கள் கண்ணில் பட்டால் கீழே இருக்கும் பெட்டியில் சில வண்ணங்களும் பிரஷ்களும் இருக்கின்றன. அவற்றை கொண்டு ஓவியத்தை சரி செய்யவும். நன்றி. பிறகு ஆசிரியரும் மாணவர்களும் கிளம்பிவிட்டார்கள். அன்று மாலை அந்த இடத்துக்கு திரும்ப வந்தார்கள். அந்த ஓவியத்தில் எந்த மாற்றமும் இல்லை. வைத்தது வைத்தது போலவே இருந்தது. ஆசிரியர் சொன்னார், இன்னைக்கு ஒரு நாள் தானே ஆகியிருக்கு. இன்னொரு நாள் வச்சிருந்த பார்ப்போம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, வா போகலாம். அடுத்த நாள் வந்து பார்த்தார்கள். அந்த ஓவியம் அப்படியே இருந்தது. யாரும் வண்ணங்களை கொண்டு சிறு தீற்றலை கூட செய்யவில்லை. மேலும் ஒரு மாதம் வைத்திருந்தார்கள். அந்த ஓவியத்தில் சிறு திருத்தம் கூட மேற்கொள்ளப்படவில்லை. ஆசிரியர் மாணவனிடம் சொன்னார், இப்ப புரிஞ்சுதா? யாரும் எதை வேணாலும் விமர்சனம் பண்ணிடலாம். ஆனா அதை சரி செய்யறதோ புதுசா உன்னை சேர்க்கிறதோ எல்லாராலையும் முடியாது. இப்ப நம்பு, நீ சிறந்த ஓவியம்தான்.